Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்கறை எனும் முகமூடி. இதுதாங்க தலைப்பு. இந்த தலைப்பில் சில விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம் வாங்க. இப்போது சில நபர்களை நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு அவங்கள யாரையும் நம்ம குறிப்பிட்ட மாதிரி பேர் சொல்ல போகிறதில்ல. என்னுடைய அனுபவத்தில் சந்தித்த நபர்கள், நல்ல திறமைசாலிகள், நல்ல உழைப்பாளிகள், நல்ல ஒரு வருமானம் உள்ள உள்ள நபர்கள், நல்லா படித்தவங்க, இந்த மாதிரி எல்லா விதத்துலேயுமே சிறப்பாக இருக்கிறவங்க ஒரு சிலரை நான் கவனித்து பார்க்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப உறுப்பினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அவருடைய பழக்க வழக்கம் எல்லாமே எங்கே இருந்ததுன்னா, அவருடைய நெருங்கிய நண்பர்கள் கூட இருந்ததுங்க. அந்த நண்பர்கள் கூடவே அவருடைய பொழுதுகள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமெல்லாம் அவருடைய நண்பர்கள் கூட தான் இருப்பார். வேலையை பார்ப்பார், நண்பர்களோடு இருப்பார். வீட்டுக்கு வர்றது உடனே கிளம்பிடுவார். இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தார். அவருடைய நண்பர்கள் தான் அவருடைய வாழ்க்கை அப்படின்னு இருந்தாங்க இருந்தார். அப்படி இருக்கும்போது அந்த நண்பர்கள் எல்லோருமே வந்து நல்லவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நல்லவங்களும் இருப்பாங்க, எல்லோருமே நல்லவங்களாக இருப்பாங்களா அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியாது. இதை நீங்கள் கவனித்து பார்க்கணும். எல்லா நண்பர்களுமே வந்து கெட்டவங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த நல்ல நண்பர்களுக்கு உள்ள சில முகமூடி நண்பர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே சொல்ல வரோம். அக்கறை எனும் முகமூடிங்கிறது அந்த நண்பர்களுக்குள்ள சில பேர் இவர் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிற மாதிரி செயல்படுறாங்க. அந்த அக்கறையாக இருக்கிற மாதிரி செயல்படுறதுனால இவர்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்துக்கிறாங்க. அந்த உரிமை எடுத்துக்கிறதுனால இவரை வந்து சில விஷயங்களை வந்து செய்ய வைக்கிறாங்க. அவங்களுக்கு லாபம் வர மாதிரி செய்ய வைக்கிறாங்க, இவருக்கு நஷ்டம் வர மாதிரி செய்ய வைக்கிறாங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கலான்னு சொல்கிறாங்க, ரொம்ப அக்கறையாக பேசி அதுலேயும் வந்து இவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. புதிய தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அதில் அந்த கூட அக்கறையாக பேசினாங்க இல்லைங்களா, அதில் வந்து லாபம் வருதோ இல்லையோ அவங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லாமல் இதில் இருக்கிற தொகையெல்லாம் அவங்க கைக்கு போகிற மாதிரி நடக்குது. இவர் வந்து நஷ்டத்தோடு வெளியே வராரு. இது வந்து தொடர்ச்சியாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் வந்து சம்பாதிக்கிறாரு, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் அடிஷ்னலாக பண்ணணும்னு நினைக்கிறாரு, அந்த பணத்தை இழந்துடுறாரு. இது வந்து தொடர்ச்சியாகவே நடந்துக்கிட்டே இருக்குது. இவர் ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு நாற்பது வயசு ஆகும்போது தான் இதை வந்து உண்மையை அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அதில் சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வச்சதை வந்து நம்ம குடும்பத்துக்கிட்ட, நம்ம குடும்பத்தோடு இருக்கிறவங்ககிட்ட எதையுமே நம்ம சொல்லாமல் நம்ம நண்பர்கள்கிட்ட மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். அந்த நண்பர்களில் சில பேர் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்களே அப்படின்றத ஒரு நாற்பது வயசுக்கு பிறகு தான் அவர் வந்து கவனிக்கிறார். அப்படி கவனிக்கும் போது அவருக்கு என்ன ஆகுதுன்னா, செஞ்ச வேலை மேலே வந்து ஒரு நாட்டம் குறையுது.
அவர் வந்து இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்களே, முகமூடி போட்டு, அதாவது நம்ம மேலே அக்கறை காமிக்கிற மாதிரி ஒரு முகமூடியோடு வந்து நம்மளை இவ்வளவு ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு அவர் வந்து தனக்குள்ளேயே வந்து ஒரு கோபத்தை உருவாக்கிக்கிறார். மற்றவங்க மேலே கோபப்பட முடியல, அந்த ஏமாத்தின நண்பர்கள் கூட இல்லை, நல்ல நண்பர்கள் மட்டும் கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி சிக்கலான சூழல்லையும் நல்ல நண்பர்கள் கூட இருக்காங்க. அந்த நல்ல நண்பர்களோட ஒரு டச் வந்து இவருக்கு இன்றைக்கும் இருக்குது. அந்த நண்பர்களும் முதல்ல வார்ன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவருடைய பேச்சை கேட்டு செய்யாதீங்க அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி தான் இவர் செஞ்சுருக்கார், இன்வெஸ்ட்மெண்ட்லாம் செஞ்சுருக்கார். இப்படி செய்யும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நல்ல நண்பர்களுடைய பேச்சுக்கள் வந்து அந்த நேரத்தில் இவருக்கு வந்து பாதகமாக தெரிஞ்சுது. அந்த அக்கறையாக ந நடித்து பேசுனாங்க இல்லைங்களா, அவர்களுடைய வார்த்தைகள் தான் வந்து இவருக்கு வந்து ஒரு வேத வாக்காக இருந்தது. இன்னைக்கு ஏமாந்ததுக்கு பிறகு இவருடைய உண்மையான நண்பர்கள் கூட இருக்காங்க. ஆனால் அவர்கள் அன்னைக்கு சொன்னதை தான் இன்றைக்கும் சொல்கிறாங்க. சரி, போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் நீ கவலைப்படாத, இனிமே நீ சம்பாதிக்கிறத வந்து நீ உன்னுடைய குடும்பத்தோட கலந்து பேசி எந்த முடிவாக இருந்தாலும் செய் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு அறிவுரையை சொல்கிறாங்க. அதையும் இவர் ஏற்றுக்கிறார். அதுக்கப்புறம் தான் குடும்பத்திலேயே தெரியுது இவர் இவ்வளவு பணத்தை வந்து இது இது மாதிரி நண்பர்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத. இது வந்து ஒரு உண்மை சம்பவம். இது நான் சொல்லியிருக்கிறது. நான் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் எங்கெல்லாம் தப்பு நடந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய யோசனையில் நீங்கள் யோசித்து பாருங்கள். அவர் குடும்பத்தோடு வந்து சரியான அட்டாச்மெண்ட் இல்லாமல் தான் சம்பாதிக்கிறோம், தான் திறமைசாலி, தான் அறிவாளி, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு ஒரு போக்கிலேயே இருந்திருக்காரு. அவருடைய நண்பர்களோட தான் அவருடைய நெருக்கம் இருந்திருக்கு. எல்லா நண்பர்களுமே நல்ல நண்பர்கள் தான் அவரும் நம்பியிருக்காரு. உலகம் அப்படி தான் நம்பும். அதில் இவர் மேலே ஸ்பெஷலாக, அதாவது சிறப்பு அக்கறை எடுத்து பேசின நண்பர்கள் தான் இவரை வந்து ஏமாத்திருக்காங்க. இப்போது இந்த மாதிரி சூழல் வந்து உங்களுக்கும் வரலாம், எனக்கும் வரலாம். இதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத இங்கே ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு யாரும் சரியான ஒரு ஆன்சரை சொல்லிட முடியாது. இந்த நாம் எந்த ஆன்சர் சொன்னாலும் அதற்கு வந்து இன்னொரு கேள்வியை எதிரில் இருக்கிறவங்க வைப்பாங்க. இப்போ நான் ஒரு அதுக்கு ஒரு சொல்யூஷன்னு சொன்னேன்னா நீங்கள் உடனே நீங்கள் ஒரு இன்னொரு கேள்வி கேட்பீங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி நண்பர்களை ஏன் கூட வச்சுருந்தீங்க அப்படின்னு கேட்பீங்க. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கெட்டவங்கன்னு கிடையாதுங்க, நண்பர்கள் தான். நண்பர்களுக்குள்ள நல்லவங்க கெட்டவங்கன்னு பாகுபாடு பார்த்து யாரும் வந்து நட்பு வச்சுக்கிறது இல்லை. நண்பர்கள்னா நண்பர்கள் தான். அதில் ஏமாத்துறதும் அந்த அக்கறைங்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு ஏமாத்துறது அவங்கவுங்க தனிப்பட்ட ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து நட்பையும் தாண்டி ஏமாத்துறது. அதனால் இந்த அக்கறை எனும் முகமூடி உங்களை சுற்றிலும் இருக்கலாம் அல்லது என்னை சுற்றிலும் இருக்கலாம். இந்த முகமூடிகள் கிட்ட இருந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவை நாங்கள் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் உங்களை சுற்றி உள்ள நண்பர்களில் இந்த அக்கறை எனும் முகமூடி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த ஓவர் அக்கறை அப்படிங்கிறது ஒரு முகமூடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாரையும் வந்து அக்கறையாக இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து நம்ம வந்து முகமூடின்னு நம்ம சொல்லலை. ஓவராக உங்கள் மேலே அக்கறையை செ செலுத்துகிற மாதிரி உங்களுக்கு வந்து புது புது ஐடியாக்களை சொல்லி உங்களை வந்து ஒரு தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி அக்கறை உள்ள முகமூடிகளை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கோங்க. அவங்க நீங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அதை வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் தான் உங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடுங்களை பற்றி நான் இப்போ கம்பேர் பண்ண வரல இந்த வீடியோவில். இது வந்து நான் நிஜத்தில் பார்த்த ஒரு விஷயத்தை தான் பேர் சொல்லாமல் உங்களுக்கு வந்து விஷயத்தை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வார்த்தைகள் ரெண்டு வார்த்தைகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. உங்களை சுற்றிலும் இந்த அக்கறை என்னும் முகமூடியோடு யாராவது நடமாடுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அவங்ககிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நானும் கவனமாக இருக்கேன். இது வந்து இப்போ சம்பாதிக்கக்கூடிய இப்போ வருமானம் ஈட்டுறதுக்கு வந்த புது யங்ஸ்டருக்கு இந்த விஷயம் வந்து போய் சேரணும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஆரம்பத்திலேருந்தே கவனமாக இருந்தாங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு புதிய விஷயத்துலையும் அவங்க வந்து முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பெரியவங்க இருப்பாங்க, அதை பற்றின ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள கலந்து பேசி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமே தவிர நீங்கள் உங்களை சுற்றி உள்ள நண்பர்களுடைய நல்ல யோசனைகளை எடுத்துக்கலாம். ஆனால் முடிவெடுக்கிறது உங்களுடைய முடிவாக இருக்கணும். மற்றவங்க சொல்கிற முடிவுகளை நீங்கள் அப்படியே நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்களே தான் கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து என்டர் ஆக முடியாது இல்லைங்களா? யா நண்பர்களாக இருந்தால் கூட அவங்க எல்லா விஷயத்துலையும் இப்போ முகமூடி நண்பர்கள் இருக்கும்போது அதே நல்ல நண்பர்கள் இருந்தாலும் அந்த நல்ல நண்பர்கள் சொன்ன விஷயம் வந்து அந்த முகமூடி நண்பர்கள் சொல்கிற விஷயத்தை விட சிறப்பானதாக இல்லை அந்த நேரத்தில். அந்த அனுபவப்பட்டவரை பொறுத்த வரைக்கும் அந்த நல்ல நண்பர்களுடைய வார்த்தைகள் அன்னைக்கு வேண்டாத வார்த்தைகளாக இருந்திருக்கும். வேண்டாத வார்த்தைகளாக அந்த நபர் வந்து புரிஞ்சிட்டு இருந்திருப்பார். இதுதான் சூழ்நிலை. அதனால் மறுபடியும் சொல்கிறோம், உங்களை சுற்றிலும் அக்கறை எனும் முகமூடி இருக்குதா அப்படின்றத நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த இந்த கவனத்தை நீங்கள் எப்பவுமே வந்து விட்டுறாதீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லி அவங்கள வந்து ஒரு ஒரு நல்ல லெவலுக்கு வர்றதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.